நாள் 18. வெற்றிகரமான நபர்களின் 6 தினசரி பழக்க வழக்கங்கள். வணக்கம். இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்களில் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். மிகவும் வெற்றிகரமான நபர்களின் 6 தினசரி பழக்கங்களை பற்றி நாங்கள் பேசுகிறோம். என் நண்பர் சார்லியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். சார்லி எப்பொழுதும் பெரிய கனவை கொண்டிருந்தார். ஆனால் ஒரு குழப்பத்தில் சிக்கிக் கொண்டதாக உணர்ந்தார். சரி, ஒரு நாள் சார்லி இந்த 6 பழக்கங்களில் தடுமாறி அவைகளை முயற்சி செய்ய முடிவெடுத்தார். அவைகளை காண்போம். 1. உங்கள் நாளை முந்தைய இரவில் திட்டமிடுங்கள். சார்லி ஒவ்வொரு மாலையும் அடுத்த நாளை திட்டமிடத் தொடங்கினார். இது உங்கள் மூளைக்கு GPS கொடுப்பது போன்றது. இனி காலை குழப்பம் இல்லை. 2. கவனச்சிதறல்களை நிர்வகிக்கவும். இது சார்லிக்கு கேம் சேஞ்சராக இருந்தது. மின்னஞ்சல்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் நேரத்தை கட்டுப்படுத்துவது. உண்மையில் முக்கியமானவற்றிற்கு நேரத்தை செலவிடுவது. திடீரென்று சார்லி கனவு கண்ட அந்த பக்க திட்டத்திற்கு நேரம் கிடைத்தது. 3. மகிழ்ச்சிக்கு நேரம் ஒதுக்குங்கள். வெற்றி என்பது எல்லா வேலையும் இல்லை, விளையாட்டும் இல்லை. சார்லி மீண்டும் ஓவியம் வரைந்தார். அது தூசி சேகரிக்கும் ஒரு பழைய பொழுதுபோக்கு. என்ன தெரியுமா? அந்த படைப்புகள் வேலை திட்டங்களிலும் பாய ஆரம்பி. 4. உங்களை பார்த்து சிரிக்கவும். சார்லி ஒளிர கற்றுக்கொண்டார். அந்த முக்கியமான விளக்க காட்சி முழுவதும் சார்லி காப்பியை கொட்டியது நினைவிருக்கிறதா? கோபப்படுவதற்கு பதிலாக சார்லி அதை பற்றி நகைச்சுவையாக பேசினார். வாடிக்கையாளர் நேர்மறையான அணுகுமுறையை விரும்பினார். 5. எதையும் செய்யாமல் தழுவுங்கள். இது முதலில் சார்லிக்கு கடினமாக இருந்தது. சும்மா உட்கார்ந்து எதுவும் செய்யாமல். ஆனால் அந்த அமைதியான தருணங்கள் சார்லியின் தெளிவு மற்றும் புதிய யோசனைகளுக்கான ரகசிய ஆயுதமாக மாறியது. 6. நீங்கள் பேசுவதற்கு முன் கேளுங்கள். சார்லி உண்மையில் சக ஊழியர்களையும் வாடிக்கையாளர்களையும் கேட்க ஆரம்பித்தார். அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்வது முதலில் சிறந்த தீர்வுகள் மற்றும் வலுவான உறவுகளுக்கு வழிவகுத்தது.
இப்போது இந்த பழக்கங்களை எல்லாம் ஒரே இரவில் முடிக்கவில்லை. ஏற்ற தாழ்வுகள் கொண்ட பயணம் அது. ஆனால் ஒவ்வொரு சிறிய வெற்றி கட்டமைக்கப்பட்ட வேகம். ஒரு மாதத்திற்கு பிறகு சார்லி ஒரு மாற்றத்தை மக்கள் கவனிக்கத் தொடங்கினார். நீங்கள் வித்தியாசமாக தெரிகிறீர்கள் என்று மக்கள் கூறினர். அதிக கவனம், மேலும் நேர்மறை. அவர்கள் சொன்னது சரிதான். இந்த பழக்கங்களை பின்பற்றியதன் மூலம் சார்லி ஒரு கனவு காண்பவராக இருந்து ஒரு செயலாளராக மாறினார். எனவே இன்றைக்கான சவால், இந்த பழக்கங்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து ஒரு வாரம் முயற்சி செய்து பாருங்கள். ஒன்று மட்டும். முந்தைய நாள் இரவு உங்கள் நாளை திட்டமிடத் தொடங்கலாம். அது எப்படி உணர்கிறது என்று பாருங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி என்பது சரியானது அல்ல, இது முன்னேற்றம் பற்றியது. இது உங்கள் இலக்குகளை நோக்கி ஒவ்வொரு நாளும் சிறிய படிகளை எடுப்பதாகும். இந்த வெற்றி பயணத்தில் சார்லியுடன் சேர நீங்கள் தயாரா? உங்கள் திறனை திறந்து மகத்துவத்தை அடைய நீங்கள் தயாரா? உங்கள் சாதனைக்கான பாதை இப்போது தொடங்குகிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் போற்றும் ஒவ்வொரு வெற்றிகரமான நபரும் நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தில் சரியாக தொடங்கினார்கள். ஒரே வித்தியாசம், அந்த முதல் அடியை எடுத்து வைத்தார்கள். எனவே நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? உங்கள் வெற்றி கதை எழுத காத்திருக்கிறது. இப்போதே வெளியே சென்று அந்த பழக்கங்களை உருவாக்கத் தொடங்குங்கள்.